காலைல இருந்து எந்த சோஷியல் மீடியா திறந்தாலுமே இந்த ஒரு வீடியோ தாங்க போயிட்டே இருக்கு. edappadi palaniswami அவர்கள் தவெக குறித்து பேசியிருக்காரு, கூட்டணி குறித்தும் பேசியிருக்காரு.
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது.
அதை பத்தி நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஒருவேளை போயிடுவாரோ, இல்லை வந்து காங்கிரஸோட போறாரா, இல்லை தனித்து நிற்க போறாரா இப்படின்ற பல ஸ்பெகுலேஷன்ஸ் vijay அவர்களை சுத்தி நடந்துட்டு இருக்குங்க. அதனுடைய சாத்தியக்கூறுகள் என்ன, vijay அண்டு edappadi palaniswami கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு தான் இந்த வீடியோ ரொம்ப தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த karur இன்சிடென்ட்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும், எடப்பாடி ஏன் இப்படி பேசியிருக்காரு அப்படின்ட்டு. karur இன்சிடென்ட் நடந்துச்சு, vijay அவர்கள் போயிட்டாரு. அதன் பிறகு திமுகல நிறைய உதவிகள்லாம் பண்ணாங்க, தமிழக அரசுல நிறைய உதவிகள் பண்ணாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாதுகாப்பு குறைபாடு தான் இதுக்கு காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடப்பாடி தான் பதிவு பண்றாரு. அதன் பிறகு annamalai பேசுறாரு, நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, எல்லாருமே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசினது வந்து எடப்பாடி அவர்கள் தான். அவர் பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான ஒரு கோணத்துல வந்து மற்ற எல்லா தலைவர்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இருந்தே அந்த ஒரு பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. ஒருவேளை எங்க கூட்டணிக்காக இப்படி பேசுறாங்களா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு ஒருபடி மேலே போயிட்டு பாஜக வந்து அதுக்கு ஒரு குழுவே அமைச்சு ஹேமமாலினி அவங்களுடைய தலைமையில வந்து இங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்கான அறிக்கையெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது சம்பந்தமா தமிழக அரசு வந்து அறிக்கை கொடுக்கணும், விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ட்டும் வந்து மத்திய அரசு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா bjp ஒரு விஷயத்தை இறங்கி பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து ஏதோ கணக்கு இருக்கும் இல்லையா? அது வந்து கூட்டணி கணக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இப்ப நமக்கு எழுதுங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி விஜய்க்கு ஏதாச்சும் ஆயிருந்தா என்ன ஆகுறது, karur ல அவருடைய பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசியிருந்தார். ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதே வந்து மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. விஜய்க்கு ஏன்பா வந்து பாஜக வாலண்டியரா வந்து ஒய் பாதுகாப்பு கொடுக்குது, ஸோ அப்போ அதுக்குள்ளே ஏதாச்சும் அரசியல் இருக்கா, அந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் இருந்துச்சு. இப்போ Z+ பாதுகாப்பு வந்து அவருக்கு கேட்டிருக்காங்க. அது வந்து எந்த வகையில் கொடுக்கப்படும் அப்படின்றதுலாம் தெரியல. பட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த அலையன்ஸ்க்கான ஒரு ஃபார்மேஷனாக இதெல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரியான தகவல்களும் நமக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா பாஜக சார்ந்த சில முக்கிய நபர்களும் admk சார்ந்த சில முக்கிய நபர்களும் விஜயிடமே டைரக்டாக பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. vijay வந்து பொங்கலுக்கு அப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம், பொங்கல் முடிஞ்சு கூட்டணி பற்றி அறிவிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் vijay இருக்கிறதாவும் ஒரு தகவல் உலாவிட்டு இருக்குங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொன்னா, vijay வந்து ஏறுற எல்லா மேடையிலுமே வந்து பாஜகவை விமர்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத வந்து பல இடங்களை விஜயே பதிவு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் எப்படி பாசிபிள் அப்படின்ற ஒரு கோணத்தை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை vijay தனியாக நின்னாரு அப்படின்னா அது வந்து ஓட்டை பிரிக்கிறதுக்கு மட்டும் தான் உதவும், விஜயால வந்து எந்த ஒரு இம்பாக்டையும் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ vijay வந்து சஸ்டைன் ஆகணும் அப்படின்னா இந்த கூட்டணி போகிறது தான் அவருக்கு ஒரே வாய்ப்பா அப்படின்ற மாதிரியான அந்த மாதிரி சுச்சுவேஷன் vijay தள்ளப்பட்டிருக்காரா அப்படின்ற ஒரு விவாதத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயுடன் rahulgandhi பேச்சு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு இல்லையா karur சம்பவத்தப்ப. அது இன்னும் அடுத்த லெவலில் போயிட்டு கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் வந்து சொல்றாங்க. இது சம்பந்தமா பிரியங்கா காந்தி அண்ட் rahulgandhi ரெண்டு பேருமே பேசினாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இது எல்லாமே வந்து தகவல்களின் அடிப்படையில் தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் மக்களே. அண்டு ஒருவேளை vijay Congress பக்கம் போவாரா இல்லை வந்து bjp பக்கம் போவாரா அப்படின்றது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. அது இல்லாமல் ஏன்னா vijay தலைமையில் தான் கூட்டணி, vijay தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ட்டு தவெகவினர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை vijay ADMK கூட்டணிக்கு போனாரு அப்படின்னா கண்டிப்பாக முதல்வர் வேட்பாளராக அவர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. edappadi palaniswami தான் இருப்பார். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி பாசிபிளா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. அதே மாதிரி காங்கிரஸ் வந்து dmk விட்டு வெளில வருமா? ஏன்னா ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி ரொம்ப ஆண்டு காலமாக பல தேர்தல்களில் வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து சந்திச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து எப்படி வெளியே வருவாங்களா அப்படின்ற அந்த ஒரு கொஷின் மார்க்கும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னா விஜய்க்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு அப்படின்னா தனித்து நிற்கிறது மட்டும் தான். ஸோ தனித்து நின்றா அந்த அளவுக்கு vijay இம்பாக்ட்ஃபுல்லாக இருப்பாரா அப்படின்றது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் தான் இதை முடிவு பண்ண போறாரு. அது வரைக்கும் இது எல்லாமே இந்த மாதிரியான தகவல்கள் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கும் மக்களே. அதை தாண்டி vijay எப்போ கரூருக்கு போக போறாரு அப்படின்ற ஒரு நியூஸும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அக்டோபர் 14 இல்லை 15ஆம் தேதி vijay வந்து karur போறதுக்கான அந்த பர்மிஷனை போலீசாரிடம் தவெக நிர்வாகிகள் கேட்டிருக்காங்க. போலீசாரும் வந்து ரெண்டு டேட்ல ஏதாச்சும் ஒரு டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு வந்து நம்பலாம். ஸோ vijay வந்து கூடிய சீக்கிரம் கரூருக்கு போய் அங்கே உயிரிழந்த அவங்க குடும்பங்களை வந்து பார்க்க போறாரு, அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்ல போறாரு, அந்த நிவாரணத்தையும் வந்து நேரடியாக கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குது. vijay karur போயிட்டு வந்துட்டு அப்பதான் கட்சியினோட அடுத்த நடவடிக்கை என்ன மாதிரி இருக்க போகுது, தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய அந்த ஒரு வடிவமைப்பை vijay மாற்ற போறாரு, வெறும் பொதுக்கூட்டங்கள் மட்டும்தான் நடத்த போறாரு அப்படின்ற தகவலை நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இப்போ அது கிட்டத்தட்ட உறுதியாகிருக்கு. இந்த சுற்றுப்பயணம், இந்த ரோட் ஷோ இதெல்லாம் வேணாப்பா, ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பொதுக்கூட்டம் நான் வந்து பேசிட்டு கிளம்புறேன், இந்த மாதிரியான ஒரு ஐடியா தான் vijay வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வருதுங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் புஸ்ஸி ஆனந்த் அண்ட் ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் வந்து தலைமறைவாயிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ கரூருக்கு vijay வரும்போது இவங்கெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதையும் நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழலில் vijay எந்த முடிவு எடுத்தால் அவருக்கு கரெக்டாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. And thank you.